எவ்வளோ பசுமையான கொத்தரங்காயை பாருங்க. வத்தலுக்காக வாங்கியிருக்கோம். இதுல ஒரு கைப்பிடி அள்ளி சிம்பிளா ஒரு பொரியல் பண்ணிடலாம்.
நல்லா பிஞ்சு காயா இருக்குங்க, கொண்டாமா நான் நைஸாக அரிஞ்சு தரேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு உங்க வீட்டில் கொத்தரங்காய் பொரியல் எப்படி செய்யறோம்னு பார்க்கலாம்.
இது மாதிரி நைஸா அரிஞ்சு அலசி அள்ளி வச்சிருக்க கொத்தரங்காயை போட்டு இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த காய் வேகிற அளவுக்கு மிச்சப்படாம கொஞ்சமா தண்ணி இப்போ ஒரு கலர் கலரி விட்டு மூடி வச்சிருவோம். இது மாதிரி ஒரு வேக்காடு கொடுத்து தாளிக்கையில சாப்பிட்றதுக்கும் நல்லா சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அந்த காய்க்கு கொஞ்சம் தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, இதை மிக்சியில ஒரு சுத்து விட்டு எடுத்துட்டு வந்துருவோம் தண்ணி ஊத்தாம. இப்போ கொத்தரங்காய் வெந்திருக்கும் பாத்துடலாம். நல்லா வெந்திருச்சு பாருங்க, தண்ணி இல்லை பாருங்க. டேரக்டா எண்ணெயில தாளிச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி மர மரன்னு இருக்கும். அதுக்காக தான் எந்த காயா இருந்தாலுமே கொஞ்சமா அது மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு வேக்காடு கொடுத்து தாளிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கலரும் நல்லா பச்சை கலரா இருக்கும். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். ஏற்கனவே அவரைக்காய் பொரியல் இப்படி தான் செஞ்சிருந்தோம். தண்ணி வேஸ்ட் ஆயிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க, தண்ணி கரெக்டாக வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் போட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டுக்கலாம். இது மாதிரி தாளிக்கையில சாம்பார், புளிக்குழம்பு எல்லா குழம்புக்குமே நல்லா இருக்கும். நம்ம அடிச்சிட்டு வந்தோமா தேங்காவும் பெருஞ்சீரகமும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் கலரி விட்டு இறக்கிடலாம். பார்க்கறதுக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஏற்கனவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்க.
அருமையான கொத்தரங்காய் பொரியலும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும். பாய், அடுத்த வீடியோல.